Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற திருக்கோட்டாறு அருள்மிகு ஐராவதேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூரிலிருந்து சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருநள்ளாறிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள தற்பொழுது திருக்கொட்டாரம் என்று அழைக்கப்படும் அழகிய கிராமத்தில் அமைந்துள்ளது இவ்வாலயம். சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு இவ்விடத்தை உத்தம சோழ வளநாட்டுக் கோட்டாரான மும்முடி சோழநல்லூர் என்று குறிப்பிடுகிறது. மேலும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனின் பெயர் ராஜேந்திர சோழீஸ்வரமுடைய மகாதேவர் என்று அக்கல்வெட்டில் குறிப்புகள் காணப்படுகிறது. சோழர்கள் மற்றும் பாண்டிய மன்னர்கள் திருப்பணி செய்த பழமையான தலம் இது. தற்பொழுதும் இத்தலத்தில் பக்தர்களின் முயற்சியால் திருப்பணிகள் நடைபெறுகிறது. கோபுர தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் நந்தியம்பெருமான் தரிசனமும், கருவறையில் ஐராவதேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனமும், வண்டார் பூங்குழலியம்மன் என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் அம்மன் தரிசனமும் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனையும் அம்மனையும் வணங்கி திருக்கோவிலை வலம் வந்தால் தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான் மற்றும் பல சிவலிங்கங்கள் தரிசனமும் இத்திருக்கோவிலில் வழிபாடு செய்து வந்த சுபமகரிஷி தரிசனமும் நாம் காணலாம். இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி அன்றைய காலத்தில் இவ்விடத்தில் வாழ்ந்த சுபமகரிஷி தினமும் இத்தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டு வந்ததாகவும், ஒருமுறை அவ்வாறு அவர் வரும்பொழுது காலதாமதமாகிவிட்டதால் கோவிலின் திருவாயில் மூடப்பட்டு விட்டதாகவும், அதனால் அவர் தேனி உருவம் எடுத்து கோவிலுக்குள் சென்று ஈசனை வழிபட்டதாகவும், அதன் பிறகு கருவறையில் தேனியாகவே உருவம் கொண்டு ஈசனை தியானித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது.
Om Namashivaya.
மேலும் இத்திருக்கோவிலின் கருவறையில் பல நூற்றாண்டுகளாக தேன்கூடுகள் இருந்து வந்ததாகவும் வருடம் ஒருமுறை அத்தேன்கூட்டிலிருந்து தேனை எடுத்து ஈசனுக்கு தேனபிஷேகம் நடைபெற்றதாகவும் அறியப்படுகிறது. இந்த நிகழ்வு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரை நடந்ததாகவும் அறியப்படுகிறது. அதன் பிறகு கோவிலை புனரமைத்ததாலும் திருப்பணிகள் நடைபெற்றதாலும் தற்பொழுது தேன்கூடுகள் எதுவும் இல்லை என்று அறிய முடிகிறது. ஒருவர் எத்தகைய புகழின் உச்சியில் இருந்தாலும் அவருக்கு தான் என்ற கர்வம் வந்துவிட்டால் அது அவரின் புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நமக்கு உணர்த்தும் பொருட்டு அமைந்துள்ள இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். ஒருமுறை துர்வாச முனிவர் Shiva வழிபாடு செய்து Shiva னுக்கு அணிவித்திருந்த மாலையை தேவேந்திரனுக்கு கொடுப்பதற்காக எடுத்து வரும்பொழுது தேவேந்திரன் தனது ஐராவத யானையின் மீது வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது துர்வாச முனிவர் தேவேந்திரனை பார்த்து, இது சிவபெருமானுக்கு அணிவித்த மாலை என்று சொல்லி அதனை தேவேந்திரனுக்கு கொடுக்கின்றார். அப்பொழுது தேவேந்திரன் தன் கர்வத்தினால் அந்த பூமாலையை மதியாது கீழே ஏறிய அவனது வாகனமாகிய ஐராவத யானையும் அப்பூமாலையை தன் காலால் மிதிக்க தேவேந்திரனும் ஐராவத யானையும் தனது சக்தியை இழந்ததாகவும், அவ்வாறு தனது சக்தியை இழந்த ஐராவத யானை அதன் பிறகு பல தலங்களில் சிவபெருமானை வழிபட்டு தன் இழந்த சக்தியையும் பெருமையையும் பெற்றதாகவும் தலபுராணம் கூறுகிறது. அவ்வாறு ஐராவத யானை வழிபட்ட தலங்களில் திருக்கோட்டாரான இத்தலமும் ஒன்றாததால் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனுக்கு ஸ்ரீ ஐராவதேஸ்வரர் என்ற திருநாமம் வந்ததாக அறியப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ, எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி, எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ.
இசை தரு குழலொடும் குண்டல மொளிர இவை தரும் சுவையொடு வண்டின முரள எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ. சுவாமி. ஒப்புயரில்லாத உத்தமனே ஒப்புயரில்லாத உத்தமனே ஒரு உரக நடமாடும் வித்தகனே. உலகிருந்த வாய் திறந்தபடியோ உரலோடு பிணைந்து இருந்தபடியோ எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி.